அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நம்ம வீட்டு குலதெய்வமாகவும் நம்மை காக்கும் காவல் தெய்வமாகவும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் நம்ம வீட்டு சாமி தான் நம்ம அய்யனார் சாமி. அப்படிப்பட்ட அய்யனார் தோன்றிய வரலாறு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அய்யனார் தோன்றிய வரலாறு பார்க்கறதுக்கு முன்னாடி ஐயப்பனும் ஐயனாரும் ஒன்றா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அந்த சந்தேகத்திற்கான விடை ஆம். ஐயனாருக்கு சாஸ்தா என்ற பெயரும் உண்டு. ஐயனார் என்பதன் பொருள் பொருள் விளக்கம் என்னன்னா, கட்டளையிடுபவர், தலைமை பதவி வகிப்பவர் என்பதுதான் அதற்கான பொருள். யாருக்கு இவர் கட்டளை இடுகிறார்? அஷ்டதிக் பாலகர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயுதேவன், குபேரன், ஈசானன் ஆகிய அட்டதிக் பாலகர்களுக்கும் இவர் கட்டளை இடும் தெய்வமாக விளங்குகிறார். அது மட்டுமல்ல, இவர் தர்மதேவதைக்கும் கட்டளையிடும் தெய்வமாக இருப்பதால் இவருக்கு தர்மசாஸ்தா என்ற பெயரும் அமையப்பெற்றது. ஸ்ரீமன் நாராயணன் பல நேரங்களில் பல அவதாரங்கள் எடுத்துள்ளார். அதில் முக்கியமான அவதாரம் ஜெகன்மோகினி அவதாரம். நாராயணன் பல இடங்களில் ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்துள்ளார். திருப்பாற்கடலை கடைந்த பொழுது அமுத குடமானது அசுரர்களிடம் சிக்கிய பொழுதும், பின் பஸ்மாசுரன் சிவனிடம் யார் தலையில் தன் வலக்கையை வைத்தாலும் அவர்கள் பஸ்மமாகி விட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க சிவனும் அவ்வரத்தை கொடுக்க, பின் சிவனின் தலையிலேயே கை வைக்க எண்ணிய பஸ்மாசுரனை அழிக்க ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்தார் ஸ்ரீமன் நாராயணன். பிறகு தாரக வனத்து மகரிஷிகள் ஆணவம் எடுத்து இறைவனை நமசிவாயனை அவமதிக்க அவர்களுக்கு பாடம் புகட்ட பிக்சாடனர் அம்சம் எடுத்து அவர்களின் ஆணவத்தை அடக்கினார். அதே சமயம் ஸ்ரீமன் நாராயணன் ஜெகன்மோகினி அம்சம் எடுக்க இரு அவதாரத்தில் இருந்தும் பேரொளிகள் தோன்றின. அந்த இரு பேரொளிகளும் இணைந்து, அதாவது ஹரியும் ஹரனும் இணைந்து உருவான மிகப்பெரிய பேரொளிதான் ஹரிஹர சுதன் ஆகிய தர்மசாஸ்தா ஐயப்பனாக தோன்றினார். இப்படி தோன்றிய ஐயப்ப சுவாமி பாலசாஸ்தாவாக, அதாவது ஐயப்பன் ஆகவும், காவல் தெய்வமாக ஐயனார் ஆகவும் இருந்து மக்களை அருள்பாலித்தனர். கேரள மக்கள் ஐயனுடன் அப்பன் சேர்ந்து ஐயப்பன் ஆகவும், இங்கு நம்மவர்கள் ஐயனுடன் மரியாதை நிமித்தமாக ஆர் சேர்த்து ஐயனாராகவும் அழைக்க ஆரம்பித்தனர். இப்படி தோன்றிய நம் ஐயனார் புஷ்கலை என்ற தேவலோக கன்னியையும் பூரணை என்ற பூலோக கன்னியையும் மணந்து நம் ஐயனார் அருள்பாலிக்கின்றார்.
நம் ஐயனாருக்கு கருப்பு, இடும்பன், வீரன், சோனை, மூக்கன், சன்னாசி, பாவாடைராயன், இருளப்பன், ஆண்டி, இருளாயி, கருப்பாயி, ராக்காயி, சிகப்பி, ராக்காச்சி, பேச்சி, பிடாரி, மூக்காயி, சடச்சி போன்ற பதினெட்டு பரிவார தெய்வங்களும் இவரை சுற்றி அமர்ந்து மக்களின் குறை தீர்த்து வருகின்றனர். ஐயனார் வேல்கம்பு, வில், அம்பு, அரிவாள், சாட்டை போன்றவற்றை கையில் ஏந்தி தீய சக்திகளிடமிருந்தும் தீயவர்களிடமிருந்தும் நம்மை காக்க, அதுவும் எளிய மக்களுக்காக கிராமம் கிராமமாக ஊர் எல்லைகளில் ஓர் கால் மடக்கி கம்பீரமாக விஸ்வரூபமாக வீற்றிருக்கிறார் நம் ஐயனார். ஐயனாரை அழைத்தால் இவரின் வாகனமான யானை, குதிரை மீது அமர்ந்து பதினெட்டு பரிவார தெய்வங்களுடனும் இவர் நமக்கு அருள்பாலிக்கிறார். இவரின் பிறப்பு சிவராத்திரியாக கருதப்பட்டு அன்று ஐயனாருக்கு பொங்கலிட்டு படையலிட்டு ஹரிஹரபுத்திரனான இவரை வணங்குவதுண்டு. ஐயனாருக்கு சொரிமுத்து ஐயனார், அடைக்கலம் காத்த ஐயனார், கற்குவேல் ஐயனார், அருஞ்சுனை காத்த ஐயனார், வெட்டுடைய ஐயனார், வேம்புலி ஐயனார், மாநாடு ஐயனார், வீரபயங்கர ஐயனார், கோச்சடை ஐயனார், பலவேசம் ஐயனார், வன்னிய ஐயனார், ஜடாமுனி ஐயனார், வெற்றிவேல் ஐயனார் என பல நாமங்கள் சொல்லி அழைக்கப்படுவதுண்டு. இப்படி ஆயிரக்கணக்கான பெயர்கள் அவருக்கு உண்டு. இப்படி எத்தனை பெயர்கள் இருந்தாலும் ஐயா என்ற ஒரு வார்த்தைக்கு மனமுருகி நாம் கூப்பிட்டோமானால் முறுக்கு மீசையுடன் முரட்டு பார்வையுடன் வல்ல வேட்டி வரிஞ்சு கட்டி தலையில் ராஜ கிரீடத்துடன் வெள்ள குதிரை ஏறி வேட்டை நாயுடன் காற்சலங்கை கலகலக்க வீச்சருவா வேல்கம்புடன் பதினெட்டு பரிவார தெய்வங்களுடன் ஊர் மக்களை காக்க ஊர் எல்லையில் ஜவ்வாது சந்தன வாசனையுடன் ஆகாயத்தை கிழித்து கொண்டு விஸ்வரூபமாக ஊர் எல்லையில் எல்லைச்சாமியாக அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஐயனாரை தேடிப்போய் அழைக்க வேண்டாம். நம் மனதில் நினைத்து மனதார கூப்பிட்டு பாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம் வினைகளை வேதனைகளையும் தீர்ப்பார் நம் ஐயனார். ஐயனாரை வணங்கி வாழ்வில் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். கதிர்.